எடுத்துன்னு வந்து காமிச்சு. ஆ சிவாய நம. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் ஆற்காடு. இந்த ஒரு அற்புதமான இந்த ரசமணி யோகமணி, வாழ்க்கையின் யோகமணி மட்டும் இல்லை, தியானத்துக்கு யோகமணி. இதை போட்டுக்கின்னு தியானம் பண்ணாக்கா ரொம்ப தியானம் கூடி வந்து ஆழ்நிலைக்கு போய் இறைவனை உணர்வதற்கு ஒரு அற்புதமான தருணத்தை நமக்கு தரக்கூடிய வல்லமை படைத்தது. நம்ம புடம் போட்டோம். இந்த பாருங்க, இதை நம்ம உடைக்கிறோம். என்னவா இருக்குன்னு உள்ளே பார்த்தா தான் நமக்கு தெரியும். அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துக்கின்னு செய்கிற வேலை தான் இதெல்லாம். கட் பண்ணிட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இவ்வளோ நேரம் பிடிக்கிறதுக்கு
கட் பண்ணுறதுன்னா அந்த இதுவில் தான் கட் பண்ணணும்ல.
அப்படியே சென்டர் கட் பண்ணி எப்படி ஆன் பண்ணுறியா அந்த மாதிரி பாருங்க. புடம் போட்டது உள்ளேருந்து பிரித்து காமிக்கிறோம். ஆறு மணி வச்சோம், ஆறு மணி புடம் போட்டது. இப்படி ஒரு அற்புதமான யோகமணி இந்த வாழ்க்கையின் எண்ணங்களை சீர் செய்து நல்வழி நடத்துவதற்கும் தியானத்துக்கு உகந்த ஆழ்நிலை தவத்துக்கு போய் இறைவனை உணர்வதற்கும் அற்புதமான யோகமணி, வாழ்க்கையே யோகம் தரக்கூடிய அற்புதமான ரசமணி. நம்ம இது நூறு புடம் போட்டு தான் யாருக்கு ஒன்றும் கொடுப்பேன். அப்படி ஒரு அற்புதமான ரசமணியை வாங்கி நல்லதுக்கு பயன்படுத்தி பயன்பெறுங்க. நம்ம அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவுடன் பார்க்கலாம். இந்த பாருங்க, இது திருப்பி வைக்கிறோம். சூடாக இருக்குது, சூடு ஆறல ஒன்றும் சரியா. அப்படியே கலர் மாதிரி நல்லா பல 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 பலன்னு வந்துடும். அதை நம்ம அடுத்தடுத்து படங்களில் பார்க்கலாம். நம்ம அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலா சித்தர், ஆற்காடு. சிவாய நம.